அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ECONOMICS வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ECONOMICSல வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து ஸோ ரெண்டு செஷன் வந்து பார்த்துட்டோம். ஸோ மூணாவதாக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம பேங்கிங் செக்டாரை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ பேங்கிங் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 முக்கியமான ஒரு செக்டார். ஓகேங்களா? ECONOMICSலேயும் முக்கியமான ஒரு டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா பேங்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பேங்கிங் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வங்கியியல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த பேங்கிங்கை வந்து பார்த்தீங்கன்னா யார் கண்ட்ரோல் பண்ணுறாங்க அப்படின்னா வந்து RBI தான் வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணுவாங்க. யார்? ஸோ RBI அவங்க தான் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய வங்கிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தலைமை வகிக்கிறாங்க. இந்த RBI எப்போது உருவானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து RBI சட்டம் 1934 போட்டிருப்பாங்க. அந்த சட்டத்தின்படி வந்து பார்த்தீங்கன்னா வந்து 1935, ஓகேவா, 1935 ஸோ ஏப்ரல் 1ஆம் தேதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த RBI வங்கியானது வந்து நடைமுறைக்கு வந்தது. ஓகேவா? இதனுடைய முதல் தலைவராக இருந்தவர் யார் அப்படின்னா சர் ஆஸ்போர்ன் ஸ்மித் அப்படின்ற ஒரு ஆங்கிலேயர் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருப்பாரு. ஸோ இதனுடைய முதல் இந்திய தலைவராக இருந்தவர் யாருன்னா CD Deshmukh அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருப்பாரு. ஓகேவா? ஸோ இது 1935 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனியார் வங்கியாக தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சாங்க. அப்போ காலப்போக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ அதை வந்து அரசுடைமை ஆக்கப்பட்டது. ஓகேவா? அரசுடைமை எப்போ ஆக்குனாங்க அப்படின்னா வந்து 1949 ஜனவரி 1ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆக்குனாங்க. ஓகேவா? ஸோ இதனுடைய முதல் தலைமையகம் எங்க இருந்தது அப்படின்னா வந்து கொல்கத்தால தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய தலைமையகம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மும்பையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. ஓகே, ஸோ இவங்களுடைய பணி என்னன்னு சொன்னேன், ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வங்கிகளினுடைய தலைமையகமாக இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து regulating system of Indian banking system அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய வங்கிகளை ஒழுங்குபடுத்துவதும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய அமைப்பா, இவங்களுடைய பணியாக இருக்கிறது. அதே மாதிரி ஸோ கரன்சியை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரிண்ட் பண்ணி இஷ்யூ பண்ணுறதும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய பணியாக இருக்கிறது. அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா so bankers to the bank அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பேங்கர்ஸ் டு the bank அப்படின்னா என்ன மீனிங் சார் அப்படின்னா வங்கிகளின் வங்கியாக செயல்படுகிறது. இதில் வந்து தனிநபர் உங்களால் என்ன பண்ண முடியாது அப்படின்னா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியாது. யார் மட்டும்தான் ஓப்பன் பண்ண முடியும் அப்படின்னா வந்து பேங்க்ஸ் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ண முடியும். அதுக்கடுத்து ஒரு வங்கி திவால் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா வந்து அந்த வங்கியை காப்பாற்றுறது யாரோட வேலை அப்படின்னா வந்து RBIனுடைய வேலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்நிய செலாவணியை பாதுகாக்கிறது இல்லை மெயின்டைன் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா யாருடைய வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய வேலை. அதற்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய பொருளாதார அமைப்புகளில், ஓகேங்களா, இந்தியாவின் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து பங்கேற்பாங்க. அதற்கடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா லாஸ்ட் கிளாஸில் சொல்லியிருப்போம், பணவீக்கத்தை கண்ட்ரோல் பண்ணுறது யார் அப்படின்னா வந்து RBI தான். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா RBIக்கான ஸோ ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன். ஸோ இப்போ இருக்கக்கூடிய RBIனுடைய தலைவர் யார் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அவர் எத்தனாவது தலைவர் அப்படின்றதையும் வந்து கீழே என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து ஸோ கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா?
இது ஆர்பிஐ பார்த்துட்டோம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேங்கிங். ஸோ பேங்கிங் அப்படின்றது வந்து ஒரு என்ன ஃபங்க்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னா, பேங்க் is intermediary. ஓகேவா? பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடைத்தரகராக செயல்படுறாங்க. என்னன்னா, so fund surplus zone to fund deficit ஜோனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபண்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. அது என்ன சார் சர்ப்ளஸ் ஜோன், அது என்ன சார் டெபிசிட் ஜோன் அப்படின்னா வந்து பணம் அதிகமாக இருக்கிறவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை வாங்கி அதை பணம் இல்லாதவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடனாக கொடுப்பாங்க. ஸோ அந்த கடனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வட்டி வாங்குவாங்க. அந்த வட்டியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் ஊழியர்களுக்கு பேங்க்குக்கான காசும் எடுத்துப்பாங்க. அதே மாதிரி டெபாசிட்னு ஒருத்தர் பண்ணார் இல்லைங்களா, அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிடுவாங்கன்னா வந்து காசை கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, இப்போ ஏ அப்படின்ற ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதம் ஜனவரி மாதம் 2024 ஸோ ஒரு 1 லட்ச ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா வந்து போடுறாரு. ஓகேங்களா? ஸோ இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா வந்து டெபாசிட் பண்ணுறாரு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பி அப்படின்ற நபர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 லட்ச ரூபாய் லோன் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறாரு. என்ன பண்ணுறாரு, 1 லேக் வந்து பார்த்தீங்கன்னா வந்து லோனு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா லோன் தான் எடுக்கிறார். இவருக்கு வந்து வட்டி பர்சன்டேஜ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 14%. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 8% வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க. புரியுதுங்களா? அதாவது டெபாசிட் பண்ணவருக்கு ஒரு வருஷம் முடிவில் 8% வட்டி, அதாவது 1,08,000 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து கொடுப்பாங்க. ஓகேவா? இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து 1,14,000 வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து ஸோ ரிட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து பண்ணணும். ஓகே, இப்போ இவர்கிட்ட இருந்து வாங்க பணம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கொடுத்தாங்க. இதில் பேங்க் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இதில் ஒரு 6,000 ரூபாய் இருக்கா, இந்த 6,000 ரூபாயில வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பேங்க் தன்னுடைய எம்ப்ளாயிஸ்க்கான வந்து பார்த்தீங்கன்னா வந்து சேலரி கொடுப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பில்டிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்ட் எல்லாம் கொடுத்துருவாங்க. ஓகேவா? ஸோ அப்போது பேங்க் அப்படின்றது ஒரு இடைத்தரகராக செயல்படுகிறது. அது இருக்கிறவங்க கிட்ட வாங்கி இல்லாதவங்களுக்கு கொடுக்குது. இந்த இல்லாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து வட்டியோடு கட்டுவான் இல்லையா, அந்த வட்டியை வாங்கி டெபாசிட் பண்ணவங்களுக்கும் வட்டி கொடுக்குறாங்க. அந்த பேங்க்குக்கான வந்து பார்த்தீங்கன்னா ஸோ செலவையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே பார்த்துக்கிறாங்க. இதில் பேங்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 வகைப்படும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து கமர்ஷியல் பேங்க் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து RRB அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கோஆபரேட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க. கமர்ஷியல்னா வந்து வணிக நோக்கத்திற்காக மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுவாங்க. ஓகேவா? அதாவது லாபம் பார்க்கறது மட்டும்தான். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து RRB அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிராந்திய கிராம வளர்ச்சி வங்கி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து கிராமங்களுடைய முன்னேற்றத்திற்காக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அதுக்கடுத்து கோஆபரேட்டிவ் பேங்க்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கூட்டுறவு வங்கிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விவசாயிகளுக்காக வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுகிறது. இந்த கூட்டுறவு வங்கி வந்து பார்த்தீங்கன்னா வந்து லாப நோக்கமற்ற மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு வங்கியாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது. ஓகேவா? இந்த கமர்ஷியல் பேங்க்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாக பிரிக்கலாம். ஸோ ஒன்று இந்தியன் பேங்க்கு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின் பேங்க்கு. இந்த இந்தியன் பேங்க்லேயே ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று பப்ளிக்கு, இன்னொன்று வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பிரைவேட்டு. இந்த பப்ளிக் பேங்க்கு கீழே தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 12 தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் வரும். பிரைவேட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆக்சிஸ் பேங்க்கு, HDFC பேங்க்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கரூர் வைஸ்யா பேங்க்கு, ஸோ இண்டஸ்இண்ட் பேங்க், இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வருவாங்க. ஓகேவா? ஸோ அப்போ பேங்க் அப்படின்றது ஒரு இன்டர்மீடியரி. அதை வந்து பணம் இருக்கிறவங்ககிட்ட வாங்கி இல்லாதவங்ககிட்ட கொடுத்துட்டு அந்த இல்லாதவங்ககிட்ட இருந்து வந்து பார்த்தீங்கன்னா வட்டியை வாங்கி அந்த கடன் டெபாசிட் பண்ணவனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா காசை கொடுத்துருவாங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து காசை எடுத்துப்பாங்க. இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 கொஸ்டின் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து பார்க்க போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, the apex bank for providing agriculture refinance in India is dash. ஓகேவா, இந்தியாவில் விவசாய மறுநிதி வழங்குவதற்கான உச்ச வங்கி எது அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா வந்து ஸோ நபார்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு வளர்ச்சி வங்கி, டெவலப்மெண்ட் பேங்க்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா, நம்ம பேங்கிங்ல 3 டைப்ஸ் பார்த்துருப்போம், கமர்ஷியல், RRB, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோஆபரேட்டிவ் பார்த்துருப்போம். அது இல்லாமல் வளர்ச்சி வங்கி அப்படின்னு சொல்லிட்டு தனியாக உருவாக்குவாங்க. அதில் உருவானதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நபார்டு பேங்க். எந்த வருஷம் உருவாயிருக்குன்னா 1982 வந்து உருவாகிருக்கும். ஸோ இதுவும் முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிராமங்களை மேம்படுத்துறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கப்பட்ட ஒரு வங்கி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விவசாய மறுநிதி வழங்குவதற்கான உச்ச வங்கி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி, நபார்டு அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க, நபார்டு is related with, நபார்டினுடைய ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னு வந்து கேட்குறாங்க. என்ன அப்படின்னா National Bank for Agriculture and Rural Development. இது ரொம்ப முக்கியமானது, விவசாயம் மற்றும் ஊரக வளர்ச்சிக்கான தேசிய வங்கி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து உங்களுக்கு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேவா, ஸோ நபார்டினுடைய ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்பாங்க. என்னது? So National Bank for Agriculture and Rural Development. இந்த மாதிரி ஃபுல் ஃபார்மை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு ஆங்கிளையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, தமிழ்லையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இங்கிலீஷ்லையும் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா சில நேரங்களில் வந்து ஆப்ஷனில் உங்களுக்கு ஸோ தமிழ் தராமல் இங்கிலீஷில் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. CENTRAL கவர்மெண்ட்ல அந்த மாதிரி கொஸ்டின்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அதனால அதையும் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. அப்புறம் ரெண்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து C, National Bank for Agriculture and Rural Development. Next மூணாவது கொஸ்டின் பாருங்க, when was a NABARD formed? NABARD வங்கி எப்போது உருவாக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எப்போனா ஸோ 1982. இதனுடைய தலைமையகம் எங்க இருக்கு, இதனுடைய தற்போதைய தலைவர் யார் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா நீங்க என்ன பண்ணுங்கன்னா வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்போ மூணாவது ஆன்சர் என்ன? ஸோ 1982. நெக்ஸ்ட் ஸோ நாலாவது கொஸ்டின் பாருங்க, the slogan pure banking nothing else is raised by dash. தூய வங்கி வேறு எதுவும் இல்லை என்ற முழக்கம் எதனுடன் தொடர்புடையது? ஓகேங்களா, ஸோ ஒவ்வொரு பேங்க்குக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு ஸ்லோகன் வந்து பார்த்தோன்னா வந்து இருக்கும். அந்த மாதிரி ஸோ இந்த ஸ்லோகன் வந்து எந்த பேங்குக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அவங்களுடைய ஸ்லோகன் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து so pure banking nothing else அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா எப்போ உருவானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 1955 வந்து பார்த்தீங்கன்னா உருவானது. ஸோ இதனுடைய தலைமையகம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மும்பையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறது. ஓகேவா, ஸோ இந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவினுடைய பழைய பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இம்பீரியல் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. அது எந்த வருஷம் உருவாச்சு அப்படின்னா வந்து 1921 இம்பீரியல் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து உருவானது. அப்போ நாலாவது கொஸ்டின் கேன்சர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ சி, எஸ்பிஐ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க, when the Reserve Bank of India was established? இந்திய ரிசர்வ் வங்கி எப்போது நிறுவப்பட்டது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா, ஸோ சட்டம் எப்போ வந்தது அப்படின்னு சொன்னா வந்து பார்த்தீங்கன்னா 1934 RBI சட்டம் வந்தது. ஸோ இந்த சட்டத்தின்படி எப்போது நிறுவப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 1 ஏப்ரல் ஸோ 1935 வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறுவனாங்க. கொஸ்டின் கேட்பாங்க, புரியுதுங்களா?
இந்த டேட்டோட என்ன பண்ணி வச்சுக்கோங்கன்னா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ அப்போ எந்த வருஷம் உருவானது அப்படின்னா வந்து 1935. ஸோ இது ரிப்பீட்டடாக கேட்குற கொஸ்டின், இந்திய ரிசர்வ் வங்கி எப்போது உருவானது அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் ஸோ ஆறாவது கொஸ்டின் பாருங்க. So which of the following banks is the central bank of India? பின்வரும் வங்கிகளில் எது இந்திய மத்திய வங்கியாக செயல்படுகிறது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. எந்த பேங்க் அப்படின்னா வந்து so reserve bank of India தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய CENTRAL பேங்க் ஆஃப் இந்தியாவாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து செயல்பட்டு இருக்கிறது. ஸோ அப்போ ஆறாவது கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி, இந்திய ரிசர்வ் வங்கி. நெக்ஸ்ட் ஸோ ஏழாவது கொஸ்டின் பாருங்க. The headquarters of RBI situated at dash. இந்திய ரிசர்வ் வங்கியின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரெண்டு ஆப்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்க்கணும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொல்கத்தா, ஓகேவா? இதே வந்து இந்திய ரிசர்வ் வங்கியின் முதல் தலைமையகம் எங்கன்னு கேட்டிருந்தாங்கன்னா ஆன்சர் என்னது? கொல்கத்தா, ஓகேவா? 1935ல இருந்து 1937 வரைக்கும் இதனுடைய தலைமையகம் எங்க இருந்ததுன்னா கொல்கத்தால இருந்தது. 1937க்கு அப்புறம் இப்போ அதனுடைய தலைமையகம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ மும்பையில் வந்து பார்த்தோன்னா வந்து இருக்கிறது, ஓகேவா? ஸோ அப்போது கன்ஃபியூஸ் ஆகாமல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்க்கணும். அப்போ ரிசர்வ் வங்கியின் தலைமையகம் எங்கே அமைந்துள்ளதுன்னு ஜென்ரலாக கேட்டிருந்தாங்க அப்படின்னா வந்து ஆன்சர் என்ன? மும்பை. அப்படின்னா தற்போது ரிசர்வ் வங்கியினுடைய தலைமையகம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆன்சர் என்ன? மும்பை. அதே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவினுடைய முதல் தலைமையகம் எங்கே இருந்தது அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா ஸோ ஆன்சர் உங்களுக்கு என்ன வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கொல்கத்தா வந்திருக்கும். 35லிருந்து 37 வரைக்கும் அதனுடைய தலைமையகம் எங்க இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கொல்கத்தால தான் இருந்தது. இப்போ எங்க இருக்கு? மும்பையில் இருக்கு. அப்போ ஏழாவது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி, மும்பை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஸோ எட்டாவது கொஸ்டின் பாருங்க. Which one of the following statements is not correct? பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது அல்ல அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. First, RBI is a central bank of the country. ஆமா, இது வந்து பார்த்தீங்கன்னா நாட்டினுடைய மத்திய வங்கியாக செயல்படுகிறது. Next, RBI is a banker of the central and state government. ஆமா, கரெக்ட் தான், ஓகேங்களா? இது மத்திய மற்றும் மாநில அரசின் வங்கியாளராக வந்து பார்த்தீங்கன்னா வந்து செயல்படுகிறது. அதாவது சொன்ன இல்லைங்களா, தனிநபர் யாருமே வந்து ஓப்பன் பண்ண முடியாது. அதாவது பேங்க்ஸ் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுப்பாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 28 ஸ்டேட்ஸ் 8 யூனியன் டெரிட்டரி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா வந்து இதில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி வச்சுப்பாங்க. அதுக்கடுத்து RBI is custodian of the country's foreign exchange reserve. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கரெக்ட், ஓகேவா? அப்போ எதுதான் தப்புனா RBI was established in 1949. இது வந்து பார்த்தோன்னா தப்பு, ஓகேங்களா? RBI 1949 நிறுவப்படலை. 1949ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன ஆனதுன்னா வந்து தேசியமயமாக்குனதாக, ஓகேங்களா? நேஷனலைஸ்டு அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது? நேஷனலைஸ்டு, தேசியமயமானது. ஜனவரி 1 1949ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து தேசியமயமானது. தேசியமயம்னா ஒன்றும் கிடையாது. ஸோ பியூரா வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரசாங்கமாக ஆனது. அரசு அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கவர்மெண்ட் பேங்காக வந்து என்ன பண்ணுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மாறிடுச்சு, ஓகேவா? ஸோ அப்போ எட்டாவது ஆன்சர் வந்து எது தப்புன்னு கேட்டிருக்காங்க. ஸோ RBI எப்போ உருவானதுன்னா 1935, 1949ல தேசியமயமாக்குனாங்க. அப்போ எட்டாவது ஆன்சர் வந்து என்னது? டி. நெக்ஸ்ட் ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. Which of the following is not a function of Reserve Bank of India? அதாவது பின்வருவனற்றில் எது இந்திய ரிசர்வ் வங்கியின் செயல்பாடு அல்ல அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. எது அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலேஷன் ஆஃப் கரன்சி. ஆமா, கண்டிப்பா கரெக்டா இருக்குது. ஓகேவா? ஸோ அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பணம் இருக்கணும் எவ்வளோ பணம் இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ நாணய ஒழுங்குமுறை. ரெண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரெகுலேஷன் ஆஃப் ஃபாரின் ட்ரேட், வெளிநாட்டு வர்த்தகத்தை ஒழுங்குபடுத்துதல். இதுக்கும் நமக்கு சம்பந்தமே இல்லை. வெளிநாட்டிலே நம்ம இருக்கிறோம், ஆர்பிஐயே கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அப்போ இது வராது. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலேஷன் ஆஃப் கிரெடிட், அதாவது கடன் ஒழுங்குமுறை, எவ்வளோ கடன் கொடுக்கணும் அப்படின்றதும் இவங்களே முடிவு பண்ணிப்பாங்க. அதுவும் correct. Custody and management of country's foreign exchange reserve, இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டானது. ஸோ அப்போ எதுதான் தப்பு அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. எது அப்படின்னா வந்து வெளிநாடு வர்த்தகத்தை நாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண முடியாது, இந்திய வர்த்தகத்தை நம்ம என்ன பண்ண முடியும்னா ஒழுங்குபடுத்த முடியும். அதுதான் இதனுடைய செயல்பாடு. அப்போ ஒன்பதாவது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து B, so regulation of foreign trade. Next பத்தாவது பாருங்க. Who is the lender of the last resort in the banking structure of India? இந்தியாவின் வங்கி கட்டமைப்பில் கடைசி முயற்சியில் கடன் வழங்குபவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ யாருன்னா இன்ட்ரோடக்ஷன்லேயே சொன்ன ஒரு வங்கி திவால் ஆகும் போது அதை காப்பாற்றக்கூடியது யாருடைய பணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய பணி. அப்போ ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா, இந்திய ரிசர்வ் வங்கி. பத்தாவது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி, இந்திய ரிசர்வ் வங்கி. நெக்ஸ்ட் 11ஆ பாருங்க. Monetary policy implemented by dash in India. பணவியல் கொள்கை இந்தியாவில் டேஷ் மூலம் செயல்படுத்தப்படுகிறது. யார் மூலம் செயல்படுத்துறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து so Reserve Bank of India மூலமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து செயல்படுத்துறாங்க. இந்த மானிட்டரி பாலிசி கமிட்டியில் டோட்டலாக எவ்வளோ பேர் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 6 பேர் இருப்பாங்க. இதனுடைய தலைவராக யார் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆர்பிஐனுடைய ஆளுநர் தான் இருப்பாங்க. இவங்களுடைய முக்கியமான பணி வந்து பார்த்தீங்கன்னா வந்து repo rate, reverse repo rate அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளோ பர்சன்டேஜில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ அப்போ 11வது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி, இந்திய ரிசர்வ் வங்கி. நெக்ஸ்ட் ஸோ 12வது பாருங்க. The 1 rupee Indian note bears the signature of. 1 ரூபாய் இந்திய நோட்டில் யாருடைய கையொப்பம் இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ 1 ரூபாய் 5 ரூபாய் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அரிது. இதில் யார் தான் கையெழுத்து போடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நிதி அமைச்சர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கையெழுத்து போடுவார். ஓகேவா? ஸோ அப்போ 12வது ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சி, நிதி அமைச்சர். இது வந்து ரொம்ப ப்ரீவியஸ் இயர்ல ஓல்டாக கேட்ட கொஸ்டின் இருந்தாலும் உங்களுக்கு வந்து தெரியணும் அப்படின்றதுக்காக வந்து இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்கேன். ஆனால் மேக்ஸிமம் எல்லா நோட்லையும் யாருடைய கையெழுத்து இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து RBI கவர்னருடைய கையெழுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஒரு ரூபாய் நோட்டுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை லாங்குவேஜ் இருக்கும் அப்படின்றத நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா வந்து ஸோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்போ 12வது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி, நிதி அமைச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 13வது பாருங்க. In which year the Export Import Bank in India was set up? இந்தியாவில் ஏற்றுமதி இறக்குமதி வங்கி எந்த ஆண்டில் நிறுவப்பட்டது? அதாவது ஒன்றும் கிடையாதுங்க. நாம் இங்கிருந்து பொருட்களை வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு அனுப்புவோம் இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுமதி அப்படின்னு சொல்லுவாங்க. வெளிநாட்டுல இருந்து பொருட்களை இங்க வாங்குறோம் அப்படின்னா அது வந்து இறக்குமதி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏற்றுமதி இறக்குமதி ப்ராசஸ்க்கு தனியாக ஒரு பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அதுதான் Export Import Bank. For example இப்போ இங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருளை ஏற்றுமதி பண்ணுறோம், அவன் அந்த நாட்டில இருந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாட்டுடைய பணம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டெபாசிட் பண்ணுவான். ஓகேங்களா? இந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த பணத்தை வாங்கி வச்சுட்டு ஸோ சில டேக்ஸ் எல்லாம் பிடிச்சிக்கிட்டு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்தியன் மணியை வந்து பார்த்தீங்கன்னா தருவாங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கிருந்து வந்து ஒரு சில பொருட்களை இறக்குமதி பண்ணியிருக்கோம்னா நாம் இந்தியன் மணியில் டெபாசிட் பண்ணுவோம், அவங்க அதை மாற்றி வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க நாட்டு கரன்சியை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருவாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பேங்கினுடைய முக்கியமான ஃபங்க்ஷனாக இருக்குது. ஸோ அது எந்த வருஷம் உருவானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த வருஷம்னா 1982. ஸோ இதனுடைய தலைவராக இப்போ யார் இருக்காங்க அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. அப்போ 13வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி 1982. நெக்ஸ்ட் 14வது பாருங்க. So when was the first regional rural bank formed? முதல் பிராந்திய கிராமப்புற வங்கி எப்போது உருவாக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எப்போனா வந்து 1975. ஸோ இந்த RRB bank சட்டமும் வந்து பார்த்தீங்கன்னா 1975 தான் உருவானது. இது எப்போ நடைமுறைக்கு வந்தது அப்படின்னா வந்து அக்டோபர் 2 1975 ஸோ நடைமுறைக்கு வந்தது. ஸோ அப்போ 14வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி 1975. நெக்ஸ்ட் 15வது கொஸ்டின் பாருங்க. The largest commercial bank of India is dash. ஓகேங்களா? இந்தியாவின் மிகப்பெரிய வணிக வங்கி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து so State Bank of India, Bharat State வங்கி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதுதான் ஸோ கவர்மெண்ட் பேங்க்ல வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான கிளைகளை கொண்டுள்ள ஒரு வங்கியாகவும் வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுகிறது. ஓகே, ஸோ அப்போ 15வது கேன்சர் என்ன? பி பாரத் ஸ்டேட் வங்கி. இதனுடைய தலைமையகம் எங்க இருக்கு? மும்பையில் இருக்கு. ஸோ இது எப்போ உருவாச்சு? 1955 உருவாச்சு. நெக்ஸ்ட் ஸோ 16வது ரொம்ப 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 முக்கியமான ஒரு கொஸ்டின். ஸோ இது ரிப்பீட்டடாக எல்லா எக்ஸாம்லையும் கொஸ்டின் கேட்டுட்டே இருக்கிறாங்க. ஸோ எந்த ஆண்டு இந்திய அரசு 14 பெரிய தனியார் வங்கிகளை தேசியமயமாக்கியது? ஓகேங்களா? In which year did the government of India nationalise 14 major private banks? எந்த வருஷம் அப்படின்னா ஸோ 1969 வந்து பார்த்தீங்கன்னா பண்ணாங்க. ஸோ ஜூலை 19 வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து 14 வங்கியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முதன்முறையாக வந்து பார்த்தீங்கன்னா தேசியமயமாக்குனாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரதமராக இருந்தவர் வந்து யாருன்னா வந்து இந்திரா காந்தி அவர்கள் தான் பண்ணாங்க. ஸோ இது எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணாங்க அப்படின்றத கீழே என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து ஸோ கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ அப்போ 16வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி 1969. நெக்ஸ்ட் 17வது பாருங்க. Rural infrastructure development fund is being financed by. கிராமப்புற உள்கட்டமைப்பு மேம்பாட்டு நிதிக்கு எதனால் நிதி அளிக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எது அப்படின்னா கிராமம் அப்படின்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டே ரெண்டு ஆன்சர் தான் இருக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நபார்டு, இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கோஆபரேட்டிவ் பேங்க்ஸ். ஓகேங்களா? கோஆபரேட்டிவ் பேங்க்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விவசாயத்தை மட்டும் தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நபார்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வருவாங்க. ஓகேங்களா? நபார்டு யார் அப்படின்னு சொன்ன ஒரு டெவலப்மெண்ட் பேங்க் அப்படின்னு சொன்னோம். ஓகேங்களா? வளர்ச்சி வங்கியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ செயல்படுகிறது. ஸோ எந்த வருஷம் உருவாச்சு? 1982 உருவாச்சு. அப்போ 17வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ நபார்டு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஸோ 18வது கொஸ்டின் பாருங்க. Who maintains a foreign exchange reserve in India? இந்தியாவில் அந்நிய செலாவணி இருப்பு வைத்திருப்பவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து so Reserve Bank of India தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கண்ட்ரோல் பண்ணுவாங்க. ஓகேவா? 18வது கேன்சர் என்னது? ஏ இந்திய ரிசர்வ் வங்கி. இதுல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க நல்லா ஞாபகம் வச்சிருக்கணும். எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பேங்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து காசை கொடுக்கறது மட்டும்தான் அவங்களுடைய வேலை. ஓகேங்களா?
ஆனால் அதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து மெயின்டைன் பண்ணுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கீழே தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வருவாங்க. அதனால் வந்து ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ் மெயின்டைன் பண்ணுறது யாருன்னு கேட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. இந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து காசு கொடுக்குறது மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய வேலையாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அதே மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி செய்பவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து லோனும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தான் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து கொடுப்பாங்க. யாரே? எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பேங்க். ஓகேவா? ஸோ அப்போ 18வது ஆன்சர் என்ன? ஏ, இந்திய ரிசர்வ் வங்கி. நெக்ஸ்ட் 19 பாருங்க, which one of the following is not a nationalised bank? ஓகேங்களா? பின்வருவனவற்றில் எது தேசியமயமாக்கப்பட்ட வங்கி இல்லை அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் தேசியமயமாக்கப்பட்ட வங்கினா ஒன்றும் கிடையாது, கவர்மெண்ட் பேங்க் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பேங்க் ஆஃப் பரோடா ஒரு கவர்மெண்ட் பேங்க், கனரா பேங்க் ஒரு government bank, Punjab national bank வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் பேங்க். ஓகேவா? இதில் ஐசிஐசிஐ வங்கி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கவர்மெண்ட் பேங்க் கிடையாது, அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வளர்ச்சி வங்கி. இப்போ இந்தியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எத்தனை வங்கிகள் வந்து பார்த்தீங்கன்னா தேசியமயமாக்கப்பட்டிருக்குன்னா வந்து 12 வங்கிகள் வந்து பார்த்தீங்கன்னா தேசியமயமாக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? ஸோ 2017 வரை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எவ்வளோ வங்கிகள் இருந்ததுன்னா வந்து 27 வங்கிகள் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது. அதில் 2021 என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சிலதை வந்து பார்த்தீங்கன்னா மெர்ஜ் பண்ணாங்க, ஒன்று பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா சில வங்கிகளை ஒன்று பண்ணிட்டாங்க. சிலது லாஸ் ஆகிற கண்டிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது, சிலது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிர்வாகம் பண்ண முடியாமல் இருந்தது. இந்த காரணங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா 2021 சில வங்கிகளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒன்று பண்ணாங்க. இப்போ 12 வந்து பார்த்தீங்கன்னா தேசிய வங்கிகள் வந்து நடைமுறையில் இருக்குது. ஓகேவா? அது எப்போ மெர்ஜ் பண்ணாங்க அப்படின்னா 2021 தான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணாங்க. யார் பண்ணாங்க அப்படின்னு கேட்பாங்க. யாருன்னா நரேந்திர மோடி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்ணுவாங்க. ஓகேவா? இந்த 12 தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் என்னென்ன அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா வந்து முடிஞ்சா கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ அப்போ 19வதுக்கு வந்து எது தேசியமயமாக்கப்பட்ட வங்கி இல்லை அப்படின்னா வந்து ஐசிஐசிஐ பேங்க் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் 20வது கொஸ்டின் பாருங்க. So which one of the following is not a private bank? எது பிரைவேட் பேங்க் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? எது பிரைவேட் பேங்க்? பின்வருவற்றில் தனியார் வங்கி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எந்த வங்கி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பஞ்சாப் வங்கி. ஓகேவா? மற்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ 20வது ஆன்சர் என்னது? சி, பஞ்சாப் வங்கி. நெக்ஸ்ட் 21வது பாருங்க. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து coins are minted in India at dash. ஓகேங்களா? இந்தியாவில் நாணயங்கள் எங்கு அச்சிடப்படுகின்றன அப்படின்னு வந்து கேட்பாங்க. எங்கெல்லாம் அச்சிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மும்பை, கொல்கத்தா மற்றும் ஹைதராபாத் இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ காயின்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நாம வந்து பார்த்தீங்கன்னா வந்து அச்சடிக்கிறோம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கனடாலையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா வந்து ஸோ அச்சடிச்சிட்டு இருந்தோம். ஓகேவா? ஒரு காலத்தில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து அங்கே அடிக்கிறது கிடையாது. ஸோ கொல்கத்தா அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்னென்ன சிம்பிள் இருக்கும் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கீழே முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. இல்லைனா நான் நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெளிவாக சொல்லிடுறேன். ஸோ அப்போ 21வது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி, மும்பை, கொல்கத்தா அண்டு ஹைதராபாத். இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து காயின்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து அச்சடிக்கிறாங்க. நெக்ஸ்ட் 24வது பாருங்க, currency printing press of India is not located in dash. ஓகேங்களா? இந்தியாவின் நாணய அச்சகம் டேஷில் இல்லை அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. எங்கெல்லாம் இருக்கு அப்படின்னா வந்து ஸோ தேவாஸ்ல இருக்கு, மைசூர்ல இருக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சால்போனி இருக்கு, கொச்சியில வந்து பார்த்தோன்னா வந்து கிடையாது. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நாணயங்கள் அச்சடிக்கக்கூடிய மிக பழமையான இடம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ நாசிக்ல வந்து பார்த்தோன்னா வந்து இருக்கிறது. ஓகேவா? ஸோ நாசிக் எங்க இருக்கு அப்படின்றத கீழே என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து கமெண்ட் பண்ணுங்க. அந்த நாசிக் எந்த ஆற்றங்கரையில் இருக்கு அப்படின்றதையும் வந்து பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அப்போ 22வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி, கொச்சியில் நாணயம் அச்சடிக்கிறது இல்லை. நெக்ஸ்ட் 23வது பாருங்க, Who among the following was not a governor of the Reserve Bank of India? பின்வருபவர்களில் யார் இந்திய ரிசர்வ் வங்கியின் ஆளுநராக இருக்கவில்லை அப்படின்னு கேட்பாங்க. ஸோ மன்மோகன் சிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுநர், உர்ஜித் பட்டேல் ஒரு ஆளுநர், அதுக்கப்புறம் ரகுராம் ராஜன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுநர், சுனில் அரோரா அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆளுநராக கிடையவே கிடையாது. ஓகேவா? ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தேர்தல் ஆணையராக வந்து பார்த்தீங்கன்னா இருந்தார். ஸோ அப்போ 23வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி, சுனில் அரோரா அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 24வது பாருங்க, how many members of there in the Indian Monetary Policy Committee? இந்திய நாணய கொள்கை குழுவில் எத்தனை உறுப்பினர்கள் இருந்தனர்? எத்தனை பேர் இருந்தாங்கன்னா வந்து 6 பேர் இருந்தாங்க. இதனுடைய தலைவர் யார் இருந்தாங்கன்னா வந்து ஆர்பிஐனுடைய கவர்னர் தான் இருப்பாங்க. இவங்களுடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெப்போ ரேட், ரிவர்ஸ் ரெப்போ ரேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளோ பர்சன்டேஜில் இருக்கணும் அப்படின்றது முடிவு பண்ணுறது தான். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து லாஸ்ட் கொஸ்டின் 25வது கொஸ்டின் பாருங்க. இந்த context of the banking system in India, what does IFSC stand for? இந்தியாவில் உள்ள வங்கி அமைப்பில் IFSC என்பது எதை குறிக்கிறது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்தியன் ஃபினான்ஷியல் சிஸ்டம் கோடு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது வந்து உங்களுக்கு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்த IFSC கோடு இருந்தால் மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ டிரான்சாக்ஷன் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்ண முடியும். ஓகேங்களா? இந்த IFSC கோடு வச்சு அந்த பேங்க்கு எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு, எந்த ஊரில் இருக்கு, எந்த ஸ்டேட்ல இருக்கு அப்படின்றது முத கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளால கண்டுபிடிக்க முடியும். ஓகேவா? ஸோ அப்போ 25வது கேன்சர் ஆனது இந்தியன் ஃபினான்ஷியல் சிஸ்டம் கோடு. ஓகேவா? ECONOMICSல இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்த முக்கியமான பேங்கிங்ல இருந்து 25 கொஸ்டின்ஸ். ஓகேவா? இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் CENTRAL கவர்மெண்ட்டுக்கு வேற எங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கஷன் பார்க்கவே முடியாது. ஸோ இந்த எக்ஸாமுக்கு CENTRAL கவர்மெண்ட்டுக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த யூடியூப் சேனலை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து வீடியோ பார்த்து படித்து வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னேறுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.